வணக்கம். இது ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
காணாமலாக்கப்பட்டோர் தொடர்பில் கரிசனை வெளியிட்ட ஐநா ஆணையாளர், மனுக்களும் கையளிப்பு. செம்மணியில் இடம்பெற்ற குழப்ப நிலை, தக்க பதிலடி வழங்கப்படும் என்கிறது தேசிய மக்கள் சக்தி. தமிழரசு கட்சிக்குள் தொடரும் பிளவு நிலைகள், பதவி நிலைகளில் சுயலாப அரசியல். நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியில் இருந்து விலக தயாராகும் அர்ஜுனா, தமிழ் கட்சிகள் தொடர்பில் விசனம். போதைப்பொருள் விவகாரத்தில் சிக்கியுள்ள நடிகர் நடிகைகள், தீவிரப்படுத்தப்படும் விசாரணைகள்.
இனி விரிவான செய்திகள். இலங்கையில் இடம்பெற்ற மனித குலத்திற்கு எதிரான போர்க்குற்றங்கள் தொடர்பான பொறுப்புக்கூறல் விவகாரத்தை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்திற்கு பாரப்படுத்த நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி அரசியல் கட்சிகளும் குடிசார் அமைப்புகளும் கூட்டாக மனு ஒன்றினை கையளித்துள்ளனர். யாழ்ப்பாணத்திற்கு நேற்று விஜயம் மேற்கொண்ட ஐநா மனித உரிமைகள் பேரவை ஆணையாளரிடம் குறித்த மனு கையளிக்கப்பட்டுள்ளது. தமிழ் மக்கள் மீதான இனப்படுகொலைக்கு சர்வதேச விசாரணை கோரும் குறித்த மனு அரசியல் கட்சிகள் மற்றும் குடிசார் சமூக அமைப்புகள் கூட்டாக கையொப்பமிட்டு ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையாளரிடம் நேரில் கையளிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் பொறுப்புக்கூறல் மற்றும் நல்லிணக்கத்தை உறுதி செய்வதற்கு நேர்மையான மற்றும் உண்மையான அணுகுமுறையின் அவசியத்தை இலங்கையின் தமிழ் கட்சிகள் நாட்டிற்கு வருகை தந்துள்ள ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் பேரவையின் உயர்ஸ்தானிகர் வோல்கர் டர்க்கிற்கு எடுத்துரைத்துள்ளன. இலங்கை தமிழரசு கட்சி, அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ், தமிழ் தேசிய மக்கள் முன்னணி, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டமைப்பு மற்றும் சிவில் அமைப்புகள் போன்றவற்றின் பிரதிநிதிகள் இந்த கடிதத்தில் கையெழுத்திட்டுள்ளனர். நான்கு தசாப்த கால போரின் போது இந்த குற்றங்களுக்கான பொறுப்புக்கூறல் பிரச்சினையில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் எதுவும் ஏற்படவில்லை என்று அந்த கடிதத்தில் வருத்தம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் உயர்ஸ்தானிகரின் வருகையை இலங்கை அரசாங்கம் தமது சட்டப்பூர்வமான நிலைப்பாட்டை அதிகரித்துக் கொள்ளவும் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் முயற்சிகளை பலவீனப்படுத்தும் செயற்பாட்டுக்கும் பயன்படுத்தலாம் என்றும் தமிழ் கட்சிகள் சந்தேகம் வெளியிட்டுள்ளன. இந்த கடிதம் நேற்றிரவு வடக்கில் வைத்து அவரிடம் ஒப்படைக்கப்பட்டதாக தமிழ் கட்சிகள் தெரிவித்துள்ளன.
வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட அவர்கள், நிலப்பறிப்புகள் மற்றும் இந்த இடங்களில் இருக்கின்ற தொடர்ச்சியான மக்களுக்கு எதிரான விடயங்கள் தொடர்பிலே எங்களுடைய கருத்துக்களை அவர்களுக்கு முன்வைத்திருக்கிறோம். குறிப்பாக மக்களுடைய இந்த இன்றைய தினம் நடைபெறுகின்ற செம்மணி போராட்டம் சரி, குருந்தூர் மலை, வெடுக்குநாரி மலை போன்ற இடங்களிலே மக்களுடைய காணிகளை பறிப்பது சம்பந்தமாகவும் சரி, அல்லது ஏனைய இடங்களில் இருக்கிற மக்கள் விரோத நடவடிக்கைகள், காணிகள் குறிப்பாக வலிகாமம் வடக்கிலே இரண்டாயிரத்தி எழுநூறு ஏக்கருக்கு மேற்பட்ட காணிகள் பறிக்கப்பட்டிருப்பது, விடுவிக்கப்படாமல் இருப்பது, மக்கள் தொடர்ச்சியாக போராட்டத்தில் ஈடுபட்டுக் கொண்டிருப்பது போன்ற விடயங்களை எல்லாம் முன்வைத்திருந்தோம். இந்த விடயங்களை தாங்கள் கருத்திலே கொள்வதாக குறிப்பிட்டிருக்கிறார். ஆனால் தொடர்ச்சியாக தாங்கள் இந்த விடயங்களை ஆராய்ந்து கொண்டிருப்பதாகவும் குறிப்பிடுகின்றார். இருந்தாலும் கூட இலங்கையிலே பொறுப்பு கூறல் என்பது இன்னும் ஒரு நேர்மையான கண்ணியமான முறையிலே முன்வைக்கப்படவில்லை. ஆகவே பொறுப்பு கூறலை பரிகார நீதியுடன் கூடிய ஒரு பொறுப்பு கூறலாக வலியுறுத்த வேண்டியதன் கட்டாயத்தை மிகவும் தெளிவாக அவர்களுக்கு எடுத்து கூறியிருக்கிறோம். அதிலேயும் குறிப்பாக எல்லா வகையாக தமிழ் மக்கள் இன்று எதிர்கொள்ளுகின்ற பிரச்சனைகளை அவர்கள் முன்வைத்திருக்கிறார்.
ஐநா மனித உரிமைகள் உயர் ஸ்தானிகர் வோல்கர் டார்க் காணாமல் ஆக்கப்பட்டோர் விவகாரம் தொடர்பில் கரிசனையை வெளிப்படுத்தியதாக வடமாகாண ஆளுநர் வேதநாயகன் தெரிவித்துள்ளார். அத்துடன் உயர் ஸ்தானிகர் காணி விடுவிப்பு தொடர்பிலும் இராணுவ பிரசன்னம் தொடர்பாக கேட்டறிந்து கொண்டதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் தலைமையிலான குழுவினருக்கும் ஐநா மனித உரிமைகள் உயர் ஸ்தானிகர் வோல்கர் டார்க் தலைமையிலான குழுவினருக்கும் இடையில் கலந்துரையாடல் ஆளுநர் செயலகத்தில் நேற்றைய தினம் நடைபெற்றது. மீள்குடியமர்வு காணி விடுவிப்பு தொடர்பில் தற்போதைய நிலைமைகளை ஆணையாளர் கேட்டறிந்துள்ளார். இதற்கு மக்களின் காணிகள் விடுவிக்கப்படும் என Sri Lanka அரசாங்கம் தெரிவித்திருந்தாலும் முழுமையாக விடுவிக்கப்பட வேண்டும் என ஆளுநர் தெரிவித்துள்ளார். மேலும் வனவள திணைக்களம், வன உயிர்கள் திணைக்களம் நில ஆக்கிரமிப்புகள் தொடர்பில் ஆணையாளருக்கு எடுத்துரைக்கப்பட்டுள்ளது. காணி குறித்து நிர்ணய திணைக்களத்தால் வெளியிடப்பட்ட வர்த்தமானி தொடர்பிலும் ஆணையாளரும் ஐநாவின் வதிவிட பிரதிநிதியும் விடயங்களை கேட்டறிந்து கொண்டனர். உயர்ஸ்தானிகர் ராணுவ பிரசன்னம் மற்றும் மக்களின் காணிகளில் ராணுவத்தினர் விவசாயம் மேற்கொள்வது, வர்த்தக நடவடிக்கைகளை முன்னெடுப்பது தொடர்பிலும் கேட்டறிந்து கொண்டார். குறிப்பாக காணாமல் ஆக்கப்பட்டோர் விவகாரம் தொடர்பிலும் உயர்ஸ்தானிகர் கரிசனையை வெளிப்படுத்தியுள்ளார். இந்தியாவிலிருந்து நாடு திரும்பும் அகதிகள் தொடர்பாகவும் உயர்ஸ்தானிகர் தனது கவனத்தை செலுத்தியுள்ளார். மேலும் வடக்கில் அமைக்கப்படவுள்ள முதலீட்டு வலயங்கள் தொடர்பிலும் உயர்ஸ்தானிகருக்கு தெரியப்படுத்தப்பட்டுள்ளது. செம்மணி போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்து திருகோணமலை சிவன் கோவிலடியில் போராட்டம் ஒன்று நேற்றைய தினம் மாலை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. தமிழின அழிப்பின் சாட்சியாக கிடக்கின்றது செம்மணி என்பதை கூட்டுக்குரலாக ஒலிக்கச் செய்வோம் எனும் தொனியின் கீழ் ஒளிச்சுடர் எழுச்சி முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதன்போது ஒளிச்சுடர் ஏற்றி கோஷமிட்டு செம்மணி ஆதரவு கவனஈர்ப்பு முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இதில் திருகோணமலையைச் சேர்ந்த அரசியல்வாதிகள், குடிசார் சமூக செயற்பாட்டாளர்கள் என பலரும் கலந்து கொண்டமை குறிப்பிடத்தக்கது. செம்மணி படுகொலைக்கும் தேசிய மக்கள் சக்திக்கும் எந்தவிதமான தொடர்பும் இல்லை எனவும் ஒரு சில அரசியல் கும்பலால் திட்டமிட்டு தாம் புறக்கணிக்கப்பட்டுள்ளதாகவும் Sri Lanka கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார். இவ்வாறான செயற்பாட்டில் ஈடுபட்டவர்களுக்கு தக்க பதிலடி வழங்கப்படும் எனவும் யாழில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார்.
நான் ஒரு அமைச்சராக அதில் கலந்து கொள்வது அந்த போராட்டத்திற்கு மேலும் வலு சேர்க்கின்றோம் என்றால் நாளைக்கு நாங்கள் சர்வதேசத்தில் கூட எடுத்து சொல்லலாம், இதோ எங்களுடைய போராட்டத்தின் நியாயத்தன்மையை கருதி அமைச்சர் ஒருவரும் ஆளும் கட்சியில் அமைச்சர் ஒருவரும் கூட கலந்து கொண்டார் என்கின்ற செய்தியை நாங்கள் சொல்லலாம், நாட்டுக்கு உலகத்துக்கு சொல்லலாம். ஆனால் எங்களுக்கு அங்கு வருகின்ற விசேடமாக எங்களை அவ்விடத்திலிருந்து அப்புறப்படுத்துகின்ற பொழுது, அங்கிருக்கின்ற ஏனைய கட்சிகள் செல்லுகின்ற பொழுது, அப்புறப்படுத்தப்படுகின்ற பொழுது, அவர்கள் அனைவருமே எடுத்துக்கொண்டு நாங்கள் பார்க்கின்ற பொழுது கடந்த காலத்தில் இந்த நாட்டின் அதாவது அவர்கள் மீது பல்வேறு விமர்சனங்கள் இருந்த போதிலும் கூட அவர்களும் கூட இந்த நாட்டுக்காக போராடியவர்கள், கருத்துக்களை தெரிவித்தவர்கள். இன்றும் கூட இந்த பாராளுமன்றத்திலே தமிழ் மக்களுடைய அணித்தரமான கருத்துக்களை தெரிவிக்கின்றவர்களும் கூட இந்த கூட்டத்திலிருந்து அகற்றப்படுகின்றார்கள். அவ்வாறு அகற்றப்படுகின்ற போது இதனை அரவணைத்துக் கொண்டிருப்பது யார், வரவேற்பது யார் என்று நாங்கள் தேடி பார்க்கின்ற பொழுது வேறு யார் கிடையாது. இதில் இருக்கின்ற ஒரு சிறிய கும்பல், அந்த சிறிய கும்பல் சேர்ந்து கொண்டு அங்கிருக்கின்ற மக்களை விசேடமாக யாழ்ப்பாணத்தில் இந்த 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 போரால் பாதிக்கப்பட்ட மக்களை ஏமாற்றுகின்ற, மக்களை வஞ்சிக்கின்ற, மக்களை தவறான இடத்திற்கு திசை திருப்புகின்ற ஒரு செயற்பாட்டை முன்னெடுக்கின்றார்கள். இதற்கு எங்களுடைய வன்மையான கண்டனத்தை நாங்கள் தெரிவிக்கிறோம். அரசாங்கமாக இருக்கின்ற நாங்கள் இங்கு இருக்கின்ற மக்களை ஆற தழுவிக்கொண்டு இவ்வாறான காமாளித்தனமாக அரசியல் ஈடுபடுகின்றவர்களை மக்களுக்கு புடம் போட்டு காட்ட வேண்டிய காலகட்டம் வந்துவிட்டது. அவர்களுடைய முகத்திரையை கிழித்தெறிய வேண்டிய காலகட்டம் வந்திருக்கின்றது என்பதை இந்த இடத்தில் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன்.
இலங்கை தமிழரசு கட்சிக்குள் பிளவு நிலைகள் தொடர்ச்சியாக நீடித்து வருகின்றவை மக்கள் மத்தியில் பல்வேறு விமர்சனங்களை தோற்றுவித்து வருகின்றன. அந்த வகையில் கட்சியின் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் கட்சி பதவிகளிலிருந்து விலகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. முல்லைத்தீவு மாவட்டத்தில் உள்ள உள்ளூர் அதிகார சபைகளுக்கான இலங்கை தமிழரசுக் கட்சியின் தவிசாளர் தெரிவுகளில் ஏற்பட்ட அதிருப்தியினால் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரன் கட்சி பதவிகளிலிருந்து விலகியுள்ளதாக அறிய முடிகின்றது. அந்த வகையில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் முல்லைத்தீவு மாவட்ட கிளை செயலாளர் மற்றும் கரைத்துறைப்பற்று பிரதேச கிளை தலைவர் ஆகிய பதவிகளிலிருந்தே நாடாளுமன்ற உறுப்பினர் து ரவிகரன் இவ்வாறு பதவி விலகியுள்ளதாக அறிய முடிகின்றது. அதேவேளை நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரன் தாம் கட்சி பதவிகளில் இருந்து விலகும் இந்த முடிவை கட்சியின் தலைவர் சி வி கே சிவஞானம், கட்சியின் பொதுச் செயலாளர் எம் ஏ சுமந்திரன், கட்சியின் நிர்வாக செயலாளர் சேவியர் குலநாயகம் ஆகியோருக்கு கடந்த இருபத்தி நான்காம் திகதி கடிதத்தின் மூலம் அறிவித்திருப்பதாகவும் மேலும் அறிய கிடைக்கின்றமையும் குறிப்பிடத்தக்கது. Sri Lanka நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியிலிருந்து விலக தயாராக இருப்பதாக ராமநாதன் அர்ச்சுனா தெரிவித்துள்ளார். யாழ் செம்மணியில் இடம்பெற்று வரும் அணையா விளக்கு இறுதி நாள் போராட்டத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். Sri Lanka நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியிலிருந்து விலகி நிம்மதியாக இருப்போம் என்று தான் சிந்தித்துக் கொண்டிருப்பதாகவும் ராமநாதன் அர்ச்சுனா குறிப்பிட்டுள்ளார். அத்தோடு சில தமிழ் அரசியல்வாதிகளின் இழிவான செயற்பாடுகளால் தான் ஒரு அரசியல்வாதியாக இருப்பதை நினைத்து வெட்கப்படுவதாகவும் கூறியுள்ளார். தமிழ் அரசியல்வாதிகள் தமிழர்களின் பிரச்சினைகள் குறித்து சற்று சிந்திக்க வேண்டும் எனவும் அவர் தெரிவித்துள்ளார். அத்தோடு தமிழினத்தை அழித்தவர்களுடன் அரசியல் லாபத்திற்காக பல தமிழ் கட்சிகள் ஒன்றிணைந்து செயற்படுவதாகவும் ராமநாதன் அர்ச்சுனா குற்றம் சுமத்தியுள்ளார்.
உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தலில் திருகோணமலை மாவட்டத்தில் அதிக சபைகளில் ஆட்சி அதிகாரத்தை தேசிய மக்கள் சக்தி கைப்பற்றியுள்ளது. திருகோணமலை மாவட்டத்தில் ஒரு மாநகர சபை மற்றும் ஒரு நகர சபை உட்பட மொத்தமாக பதிமூன்று உள்ளூராட்சி மன்றங்களுக்கு தேர்தல் நடைபெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. உள்ளூராட்சி மன்றங்களுக்கு தலைவர் மற்றும் பிரதித்தலைவர் தெரிவு செய்ய கிழக்கு மாகாண உள்ளூராட்சி திணைக்கள ஆணையாளர் அஸ்மி ஆதம் லெப்பையினால் மேற்கொள்ளப்பட்ட நடவடிக்கைகள் யாவும் நேற்றைய தினத்துடன் நிறைவடைந்தன. நடந்து முடிந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் திருகோணமலை மாவட்டத்தில் ஒரு கட்சி தனித்து ஆட்சி அமைப்பதற்கான பெரும்பான்மையை கோமரங்கடவல, பதவிஸ்ரீபுர, மொரவெவ, வெருகல் ஆகிய நான்கு சபைகளில் மாத்திரமே பெற்றுக்கொள்ள முடிந்துள்ளது. இந்த நிலையில் தேசிய மக்கள் சக்தி தனித்து பெரும்பான்மை பெற்றுக்கொண்டு கோமரங்கடவல, பதவிஸ்ரீபுர, மொரவெவ ஆகிய சபைகளில் தனித்தும் சேருவில மற்றும் கந்தலாய் ஆகிய இரு சபைகளில் ஏனைய கட்சிகளின் ஆதரவோடும் மொத்தமாக ஐந்து சபைகளில் ஆட்சி அதிகாரத்தை பெற்றுக் கொண்டுள்ளது. இலங்கை தமிழரசுக் கட்சி பெரும்பான்மை பெற்றுக்கொண்ட வெருகல் பிரதேச சபையில் தனித்தும் திருகோணமலை மாநகர சபை, திருகோணமலை பட்டணமும் சூழலும் பிரதேச சபை, மூதூர் பிரதேச சபை ஆகியவற்றில் ஏனைய கட்சிகளின் ஆதரவோடும் மொத்தமாக நான்கு சபைகளில் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றியுள்ளது. கிண்ணியா நகர சபை மற்றும் தம்பலகாமம் பிரதேச சபை ஆகிய இரு சபைகளிலும் ஐக்கிய மக்கள் சக்தி ஏனைய கட்சிகளின் ஆதரவோடு ஆட்சி அதிகாரத்தை தக்க வைத்துக் கொண்டுள்ளது. குச்சவெளி பிரதேச சபை ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசும் கிண்ணியா பிரதேச சபையை அகில இலங்கை மக்கள் காங்கிரசும் ஏனைய கட்சிகளின் ஆதரவோடு ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றியுள்ளன. இலங்கையில் சிறைச்சாலை அதிகாரிகள் பதினாறு பேருடன் நடைமுறைக்கு வரும் வகையில் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளனர். பதில் சிறைச்சாலை ஆணையாளர் நாயகத்தினால் இந்த இடமாற்றம் வழங்கப்பட்டுள்ளது. இரண்டு சிறப்பு தர கண்காணிப்பாளர்கள், ஒரு கண்காணிப்பாளர், எட்டு உதவி கண்காணிப்பாளர்கள் மற்றும் ஐந்து சிறைச்சாலை பதில் கண்காணிப்பாளர்கள் ஆகியோருக்கே இவ்வாறு இடமாற்றம் வழங்கப்பட்டுள்ளது. இலங்கையில் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சைகளுக்கான விண்ணப்பங்களை விண்ணப்பிப்பதற்கான திகதியை ஸ்ரீலங்கா பரீட்சை திணைக்களம் அறிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சைக்கான விண்ணப்பங்கள் இன்று முதல் ஜூலை மாதம் இருபத்தோராம் திகதி வரை விண்ணப்பிக்க முடியும் என ஸ்ரீலங்கா பரீட்சை திணைக்களம் அறிவித்துள்ளது. விண்ணப்பதாரர்கள் பரீட்சை திணைக்களத்தின் உத்தியோகபூர்வ இணையதளத்தினூடாக விண்ணப்பிக்க முடியும் எனவும் திணைக்களம் அறிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஜூலை இருபத்தோராம் திகதி நள்ளிரவு பனிரண்டு மணிக்கு பின்னர் பரீட்சார்த்திகள் விண்ணப்பங்களை சமர்ப்பிக்க முடியாது எனவும் விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்ளும் கால அவகாசம் நீடிக்கப்படாது எனவும் பரீட்சை திணைக்களம் அறிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டிற்கான கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை நவம்பர் பத்தாம் திகதி முதல் டிசம்பர் ஐந்தாம் திகதி வரை நடைபெறவுள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
இஸ்ரேலுக்காக உளவு பார்த்ததாக குற்றம் சுமத்தப்பட்ட மூவருக்கு தூக்கு தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. ஈரான் நாட்டில் அசர்பைஜான் மாகாணம் உர்மியா சிறைச்சாலையில் அசர் ஜொயாஸ், எட்ரிஸ் அலி மற்றும் ரசுல் அகமது ரசுல் ஆகிய மூவருக்கும் தூக்கு தண்டனை நிறைவேற்றப்பட்டுள்ளது. ஈரானுக்குள் சட்டவிரோதமாக ஆயுதங்களை கொண்டு செல்வதற்கு உதவியதாக இவர்கள் மீது குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. இஸ்ரேலுடனான மோதலின் போது கடந்த பத்து நாட்களில் உளவு பார்த்ததாக ஏற்கனவே மூவருக்கு ஈரான் தூக்கு தண்டனை நிறைவேற்றியிருந்தது. இஸ்ரேலுக்காக உளவு பார்த்த குற்றச்சாட்டில் எழுநூறுக்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் போதைப்பொருள் விவகாரம் தொடர்பாக பத்து நடிகர்கள் நடிகைகள் தீவிர கண்காணிப்பிற்கு உட்படுத்தப்பட்டுள்ளனர். போதைப்பொருள் கடத்தல் மற்றும் விற்பனைக்கு எதிராக தமிழகம் முழுவதும் காவல்துறையினர் தீவிர கண்காணிப்பு மற்றும் கைது நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றனர். அந்த வகையில் தற்போது காவல்துறையினரின் கண்காணிப்பு வளையத்திற்குள் திரையுலகமும் கொண்டுவரப்பட்டுள்ளது. போதைப் பொருளுக்கு அடிமையான நடிகர் நடிகைகளை காவல்துறையினர் தற்போது கண்காணிக்க ஆரம்பித்துள்ளனர். நடிகர் ஸ்ரீகாந்த் கைது செய்யப்பட்ட பின்னர் இந்த நடவடிக்கை தீவிரப்படுத்தப்பட்டுள்ளது. இதனிடையே போதைப்பொருள் பயன்படுத்துவோர் பட்டியலில் பிரபல முன்னணி நடிகர், இளம் இசையமைப்பாளர் உள்ளிட்ட பத்து நடிகர் நடிகைகளின் பெயர் இடம்பெற்றுள்ளதால் அவர்கள் காவல்துறையினரின் தீவிர கண்காணிப்பில் உள்ளனர். இதற்காக தனிப்படையொன்றும் அமைக்கப்பட்டுள்ளது. செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
காணாமலாக்கப்பட்டோர் தொடர்பில் கரிசனை வெளியிட்ட ஐநா ஆணையாளர், மனுக்களும் கையளிப்பு. செம்மணியில் இடம்பெற்ற குழப்ப நிலை, தக்க பதிலடி வழங்கப்படும் என்கிறது தேசிய மக்கள் சக்தி. தமிழரசு கட்சிக்குள் தொடரும் பிளவு நிலைகள், பதவி நிலைகளில் சுயலாப அரசியல். நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியில் இருந்து விலக தயாராகும் அர்ஜுனா, தமிழ் கட்சிகள் தொடர்பில் விசனம். போதைப்பொருள் விவகாரத்தில் சிக்கியுள்ள நடிகர் நடிகைகள், தீவிரப்படுத்தப்படும் விசாரணைகள்.
இத்துடன் ஐபிசி தமிழின் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் டாட் காம் என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.